இடும்பாவன கார்த்தியை அவனா வச்சு செஞ்சாங்கன்னா எனக்கு கிடைக்கிற சந்தோஷமே சந்தோஷம் தான். தலைவன் போய் சிக்கினது ரங்கராஜ் பாண்டே கிட்ட. ஏதோ ஆதன் டிவி மாதேஷ் இன்டர்வியூ நினச்சி போயிட்டாரு பொழுது. ரங்கராஜ் பாண்டே கேட்குற கேள்விக்கு சிக்கி திணறாரு ஆளு. அதை நீங்களே பாருங்க மக்களே.
உங்களுக்கு அனுமதியே கொடுத்திருக்க கூடாது. கடைசி நேரத்துல வந்து 50 மீட்டருக்கு முடியும் எடுத்துங்க.
சார், அனுமதி கொடுக்காம இருக்கிற ஜனநாயக விரோதம் சார். எப்படி சார் நீங்க கொடுக்காம இருக்கீங்க
இல்ல வேற இடம் கேட்கிறேன் நான். இந்த வடிவம் வந்தா மக்களுக்கு சிக்கல் ஏற்படும். நீங்க பொதுக்கூட்டங்கள் ஊருக்கு வெளியே எடுத்துக்கங்க.
சார்? அந்த வடிவத்துல அந்த இடத்துலயே அதிமுக பொதுச்செயலாளர் பேசியிருக்கிறார் சார். ஒரு நியாயம் நீங்க ஒரு பாரபட்சமா கொடுக்க முடியாதுல்ல.
இல்ல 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 அந்த
ஒருத்தர் கொடுப்பேன் ஒருத்தர் கொடுக்க மாட்டேன்.
எந்த சோகமும் தெரிய தென்படல.
எப்படி சோகம் தெரியும்?
இல்ல இல்ல வழியும் தென்படல. ஏன்னா இல்ல வர இந்த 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 அப்ப இவங்க கூட்டத்துக்கு வந்து அனுமதியே கொடுத்திருக்க கூடாது, பொதுக்கூட்டமா நடத்திக்கங்க அப்படின்னு சொல்லிக்கணும்.
எப்படி தெரியும் வலியும் சோகம் எப்படி தென்படணும் சார்? உங்க கட்சிகள் எல்லாம் கூட்டம் கம்மியா வந்தா அதுக்கு அவங்க பொறுப்பா?
இல்ல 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 நீங்க ஒரு நடிகனை பார்க்க கூட்டம் வரத்தான் செய்யும். அந்த கூட்டம் வந்து
அப்படித்தான் நீங்க எம்ஜிஆர் சொன்னீங்க, அப்படித்தான் ஜெயலலிதாவை சொன்னீங்க.
எம்ஜிஆர் தோத்துருக்காங்களே, எம்ஜிஆர் தோக்காம வந்துட்டாங்களா?
தோக்குற வெற்றி யாரு தோக்கல? யார் திமுக தோக்கலையா, அதிமுக தோக்கலையா?
வர்ற வர்ற கூட்டம் எல்லாம் வர்ற கூட்டம் போயிடுது.
இது என்ன விமான பயணமா சார்? நீங்க 4:55க்கு அங்க இருக்கணும், 4:55க்கு இருக்கிறீங்க.
காலைல 8:45
நான் சொல்றேன், உங்க தலைவர் வந்து தாமதமா வந்ததே கிடையாதா?
வர வர்ற
மணி அடிச்ச மாதிரி வந்து நின்றுவாரா? இது என்னங்க இது?
5 நிமிஷம் 10.